சேர்ந்து ஜோடியா வாங்க இப்படி இப்படிங்க இரு இது சமந்தி இதை நாம கையில வச்சுக்கூடாது பொண்ணு மாப்பிள்ளை வச்சுக்கணும் அம்மா

யாராவது முதல்ல காசு போடுங்க ஆமாப்பா யாராவது ஒருத்தர் காசு போடுங்கப்பா எவ்வளவு நேரம் நிக்கிறது பொண்ணுக்கு கால் வலிக்காது அசல் வழி ஆரம்பிச்சாச்சு போடுங்களே போடுங்க சம்பந்தி இல்ல நீங்களே போட்டுருங்க சம்பந்தி அது இல்ல உங்க மனச நான் கஷ்டப்படுத்த கூடாது நீங்களே போட்டுருங்க அதுக்கு இல்ல ரொம்ப பணம் செலவழிச்சு பாவம் கல்யாணத்தை நீங்க ஜாம் ஜாம் நடத்திருக்கீங்க இந்த ஒரு ரூபா ஆரத்தி விஷயத்த உங்க மனச கஷ்டப்படுத்த நான் விரும்பல நீங்களே போட்டுருங்க அது இல்ல இந்த கோயில தான் என் பொண்ணு வாழ போறா அப்படின்னு நான் சொன்னேன் ஆனா இந்த கோயிலுக்கே சொந்தக்காரன் நீங்க தான் அதான் நான் மறந்துட்டேன் நீங்க போடுங்க சம்பந்தி அதுதான் முறை கோயில் என்னதான் இருக்கலாம் ஆனா அதுக்குள்ள இருக்க போற பொண்ணு விக்கிரகம் உங்க பொண்ணு தானே

அந்த லட்டர் கொடுற குடுற ஏன் முக்குறேன் அங்க பாத்து கொடுங்க அண்ணே அந்த லட்டு இருந்த அண்ணன் குடுங்க எடுங்க நான் ரொம்ப கோக்கிறேன் எடுங்க கொடுங்க குடுங்க ஐயோ அண்ணே இதlink கூடாது பெட்ரூம் லொஜிக்கே ஏன் இதல சமந்தி சாப்பிடுங்க நீங்க முதல்ல சாப்பிடுங்க நீங்க தான் சாப்பிடணும் இல்ல நீங்க சாப்பிடுறதா முறை எங்க வீட்டு விருந்தாளி நீங்க சாப்பிறது முறை மொறை அது நீங்க அய்யய்யய்யா அது அவர் சாட்டறல சாப்பிடுங்க சாப்பிடுங்க

அவளையும் கட்டி கொடுத்துக்க இனிமே என்ன பண்றதுன்னு தெரியல சம்பந்தி இனிமே எங்க பொண்ணு அவளை பத்தின கவலை நீங்க மறந்துருங்க வரவே வேணாங்கிறீங்களா ஐயா இந்தாருக்கு மாய நீங்க ரெண்டு நாளைக்கு கூட இங்க வரலாம் நாங்க தப்பாவே எடுத்துக்க மாட்டோம் ஒரு நாளைக்கு ரெண்டு பேரும் வந்தா தப்பா விவரம் வயசான காலத்துல உங்களுக்கு எதுக்கு வீண் பேசாம எங்க வீட்டோட தங்கிட வேண்டியதானே வீட்டோட மாப்பிள்ளையான வீட்டோட சம்பந்தினா மகா கேவலம் இல்லையா அப்போ எங்களை என்னதான் செய்ய சொல்றேங்க அது தெரிஞ்சிருந்தா நானே சொல்லிருக்க மாட்டேன் ஏதோ வெட்டி முடிக்கிற வேலை இருக்கிற மாதிரி இங்க இருந்து மாய வரத்துக்கு போறேன் அங்க போய் இறங்குற ஒண்ணு போர் அடிக்கப் போகுது அடுத்த பஸ் பிடிச்சு திரும்பி வந்துட போறேன் சம்மந்தியமா எதுக்கு ராத்திரி எனக்கு சேர்த்து சமையல் பண்ணுங்க அது இருக்கட்டும் உங்க பொண்ணுங்க பலங்காட்டாஷ்மி வந்திருக்கா எந்த வில்லையம்மா ஆறு மாசம் முன்னாடி நம்ம அந்த இடையில பிரச்சனை வெளியூர் இப்பதான் நீங்க கரெக்டா

எனக்கு சொந்தத்துல தோட்டம் இருந்தா நான் ஏன் இப்படி தெரு தெருவா லோலோலோரும் அலையறேன் அதாவது அங்க மொத்தமா வாங்கி இங்க சில்லறைக்கு விக்கிற ஆமா ஒரு நாளைக்கு எவ்வளவு நிக்கும் லாபம் என்னத்த லாபம் பஸ் சார்ஜ் அது எதுன்னு போனதுக்கு அப்புறமா ஏதோ வாய்க்கும் வவுத்துக்கும் இழுத்து பிடிக்குது கொஞ்சம் தள்ளிக்க அடிக்கடி முருங்கக்க கொண்டு வரிய உனக்கு சொந்தத்துல மரம் இருக்கா அட போ சாமி எனக்கு சொந்தத்துல மரம் இருந்தா நான் ஏன் இப்படி தெரு தெருவா லோலோலோன்னு அலையறேன் பாபநாசத்துல இருந்து வாங்கியாரேன் பஸ் சார்ஜ் அது இதுன்னு போனதுக்கு அப்புறம் ஏதோ வாய்க்கும் இழுத்து பிடிக்குதுல பந்தல் இருக்க உனக்கு சொந்தமா பந்தல் இருந்தா ஏன் இப்படி லோ லோ லோலோ அலையுதா சரியா புடவங்க சாமி மலையில இருந்து வாங்கிட்டு வர்ற சரியா பஸ் சார் அது இதுன்னு போக வாய்க்கு வயிற்றுக்கு இழுத்து பிடிக்குது சரியா போதுமா இல்ல கொத்தமல்லி பத்தி ஏதாவது விசாரிக்க நான் எதை பத்தி புள்ளைங்க எல்லாம் ஆபீஸ்க்கு போகணுங்க நான் காய்கறி வாங்கிட்டு போயிடுறேன் அதுக்கப்புறமா நீங்க நிதானமா உட்கார்ந்து அவன் கதையெல்லாம் கேட்டுக்கோங்க அடையாம ஐயாவ திட்டுற இந்த மாதிரி அனுசரணையான புருஷன் கிடைக்க ஒவ்வொரு பொம்பளையும் குடுத்து வச்சிருக்கணும் என்ன புருஷன் பேர்ல இருபத்தி நாலு மணி நேரமும் போதையிலேயே இருக்கிற ஒரு பொறுப்பு இல்லாத மனுஷன் சரி அப்ப விடு சாமி அப்புறமா அம்மா இல்லாத நேரமா வந்து என் விழா விழாவரியா உங்ககிட்ட சொல்றேன் உம் அடுத்தவன் தூக்கு

ஒரு சிஷ்யா ஆமா என்ன ஆமா இவன் ரோமன் ஆடணும் நூத்தி எட்டு புல்லப் எடுக்கணும் அது வரைக்கும் விடாத நான் வெளியில கடவுளுக்கு போயிட்டு வந்துடுறேன் என்னடா பார்வை கவனிச்சுக்கிறேன் சமந்தைய மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்தவர் சொன்னானே அவன் ஏனோ தானு சொல்லல அனுபவிச்சு ரசிச்சு தான் சொல்லியிருக்கான் தும்பப்பு மாதிரி இட்லி பளமான காரத்தோட அழகான தக்காளி சட்னி கள்ளிப்பால் மாதிரி திக்கா ஸ்ட்ராங்கா காப்பி சமந்தி வெத்தலை போட்டு போட்டு மரத்து போன என்னாக்குக்கே ருசி தெரியுதுண்ணா பாத்துக்கோங்களேன் கொடுத்து வச்சவர் சமந்தி நீங்க சமந்திமா ஆஹ் சாப்பிட்டிட்டீங்க தக்காளி சட்னி இது நான் வெங்காய சட்னி நினைச்சிக்கிட்டு இருக்கேன் சமந்தி இவ்வளவு தூரம் பாராட்டி பேசுறாரு டிஃபனு எந்த மருமக்கு டிஃபன் பண்ணுது இந்த குசும்பு தானே வேண்டாங்கிறது இந்த இருபத்தெட்டு வருஷ வாழ்க்கையில ஒரு நாளாவது ஒரு வேலையாவது என் சமையலை பத்தி ஒரு வார்த்தை புகழ்ந்து பேசிருக்கீங்களா போடுறத வலிச்சு வலிச்சு திங்க வேண்டியது ஹோட்டல் எந்திரிச்சு போற மாதிரி எந்திரிச்சு போயிட வேண்டியது என்ன பண்றது கணவன் அமைவதெல்லாம் கடவுள் செஞ்ச சதி இல்ல எல்லாம் அந்த சம்பந்தி செஞ்ச சதி லட்சுமி சம்பந்திக்கு சமைச்சு போட நாடு கிடையாது பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ பாராட்டி பேசினாதான் அடுத்த வேலை டிபன் கிடைக்கும் எனக்கு அப்படி இல்லையே நீ இருக்கியே ஒரு ரெண்டு இட்லி போட போதும்

ஆசைப்பட்டு உடம்பு தயார் பண்றக்காக இங்க வந்தேன் அது நடக்காது போல இருக்கு நான் எங்கேயாவது குர்க்கா வரைக்கு என்னை விட்டுருங்க மாஸ்டர் ஒரே சின்னமா எனக்கு பிடிக்கல என்ன பிடிக்கலையா எதுவுமே பிடிக்கல

இம் ஆ ஒரு குழந்தைய வாடகைக்கு பிடிப்ப. அது கொண்டு வந்து உன் வீட்டு வாசல்ல போடுவேன். அது உனக்கும் எனக்கும் பிறந்ததேன்னு சொல்லுவேன். ஓ பாவி. பாவையா? நான் புள்ள அட பாவியா? பிசாமே நான் லவ் பண்ணி தள்ளுற. இம் பார், towel கூட ரெடியா வச்சிருக்கையா? இல்ல. அடிக்கடி வந்துட்டு போங்க மாமா கும்பகோணத்துக்கு நான் என்ன மொத்தமா போறேன் சொந்த விடுறது பொண்ணு இல்லாம மாய வரத்துல அந்த வீட்டுல போர் அடிக்குது அதான் கும்பகோணத்துக்கு போய் கொஞ்ச நாள் தங்கிட்டு வரலாம்னு போறேன் கும்பகோணத்துக்கு போய் சம்பந்தி வீட்டை தங்கி நம்ம மாயவரம் பேரை கெடுத்துறாதீங்க மாமா அப்படி போட்டேன் சம்பந்திக்கு ஒரு லெட்டர் எழுதிருக்கேன்டா வீடு பார்க்க சொல்லி அவர் வீடு பாத்துருக்காரு நேரம் அவர் வீட்டுக்கு போய் சாவி வாங்கிட்டு தனி வீட்டுல தான் நான் தங்குவேன் இந்த இந்த சாவி எப்படி உங்க அப்பா கிட்ட கூடு டேய் நான் ஊர்ல இல்லாத சமயமா இந்த வீட்டை உங்க அப்பா வாடகைக்கு விட்டுருவானா அதெல்லாம் செய்ய மாட்டேன் அதுதானே பார்த்தேன் வீட்டை வித்துருவாரு என்னங்க எனக்கு ஒரு சந்தேகம் சந்தேகம் ரஷ்யாவில எழுபது வயசு கழவனுக்கு ரெட்ட குழந்தை பிறந்திருக்கான் இருக்கலாம் எனக்கு தெரியல அதுக்கு வயசு கழவனுக்கே ரெட்ட குழந்தை பிறந்திருக்கு ஐம்பது வயசு கூட முடியலையே ஆ முடியலையா தான் கைய கீழே உணாம எந்திரிக்க முடியல நாடி நர்மலாம் தலந்து போச்சு நீங்க

அப்படி குறைச்சா அந்த மதுரை வீரம் உங்களுக்கு இல்லைன்னா விளைய மறுத்தான் அப்படி கும்பேஸ்வரா

பெட்ரூம் இல்ல நிறைய இனிமே ஒரு நிமிஷம் கூட நான் இருக்க மாட்டேன் வர்றேன் வணக்கம் மாஸ்டர் என்னடா

பஸ்கி எடுத்து எடுத்து காலு தொடையில நோவுதா உண்மைய வருத்து தொழில கட்டி கொண்டு வந்திருக்கேன் என் கையால உனக்கு நான் ஒத்தனை கொடுக்கறேன் ரத்தம் கட்டி என்ன தன்னால போயிடும் உனக்கு என்ன தைரியம் இருந்தா வாடகைக்கு ஒரு குழந்தையை பிடிச்சு என் வீட்டு வாசலம் கொண்டு வந்து வாடகைக்கு குழந்தையா என்னையா சொல்ற உனக்கு என்ன விவரமா சொல்லணுமா என் வீட்டுல என்ன நடந்துச்சு தெரியுமா உனக்கு மனசுலயே ஒண்ணும் இல்ல மண்டையில ஒண்ணும் எந்த பொம்பளையாவது கல்யாணத்துக்கு முன்னாடி எனக்கு ஒரு குழந்தை இருக்கு ஆமா நீ அந்த மாதிரி தப்பு பண்ணிருக்க மாட்டேன் ஏன்னா உனக்கு அதுக்கு தைரியமே கிடையாது உங்க வீட்டுல வேற யாராவது இந்த தப்பு பண்ணிருப்பாங்களா இது சம்பந்தம் இல்லாத விஷயம் சரி எனக்கு சம்பந்தப்பட்ட விஷயத்தையே நான் கேக்குறேன் என் குடும்பத்துக்கும் நம்ம காதல் தற்கொலை தான் முடியும் எனக்கு தற்கொலை பண்ணிக்க இஷ்டம் இல்ல என்ன ஆளு விடுவா

கொண்டு வரேன் சீக்கிரம் குடி சரி என் பழப்புதான் இப்படி வெயில சுத்துற குழப்பா போயிருச்சு நாளைக்கு என் புள்ளையாவது நல்லா இருக்கணும்னு ஆசைப்படுறேன் சாமி அடுத்த வருஷம் அவனை இங்கிலீஷ் சொல்லி கொடுக்கற பள்ளிக்கூடமா பார்த்து அவனை சேர்த்து விடு சாமி உனக்கு புண்ணியமா போட்டோம் சாமி நான் எப்படியும் கஷ்டப்பட்டு அவனை நல்லா படிக்க வச்சிருவேன் சாமி அப்படியே அவங்க அப்பன மாதிரியே அவனும் கெட்டு போயிடக்கூடாது பாரு நியாயம் உன் பிள்ளைக்கு அட்மிஷன் அவ்வளவு நான் வாங்கி குடுக்கறேன் இந்த கூடை தூக்கி விடு இந்த விஷயத்தான் தலையில அந்த கூட இருக்கும்போதே சொல்ல கூடாதா

కత్రిా పవక్క కోవక్క